சற்று முன் விருது விழாவை ரத்து செய்து பாதியோடு கிளம்பிய Vijay திமுகவை விமர்சித்ததால் ஏற்பட்ட விபரீதம், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பள்ளி பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஊக்கப்பரிசு வழங்கும் விழா இன்று சென்னையில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த விழாவில் மாணவர்கள் மத்தியில் நடிகர் Vijay பேசியதாவது: இந்த பொதுத் தேர்வில் சாதனை படைத்த என் தம்பி தங்கைகள் மற்றும் அவர்களுடன் வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் விழாவை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதேபோல் மாணவர்கள் தவறான பழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். உங்கள் நண்பர்கள் யாராவது தவறான பழக்கங்களில் ஈடுபட்டால் அவர்களை திருத்துங்கள். மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ஆகியவை முக்கியம். மேலும் அனைத்து மாணவ மாணவியர்களும் say no to temporary pleasures, say no to drugs என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள். சமூக வலைதளத்தில் வருவதில் எது நல்லது எது கெட்டது என பிரித்து பார்க்க வேண்டும். அரசியல் கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றன. சில ஊடகங்கள் நல்ல தலைவர்களை தவறாக சிந்திக்கிறார்கள், கெட்ட தலைவர்களை தவறானவராக சித்தரிக்கிறார்கள். இதேபோல் ஒரு நல்ல செய்தியை தவறாகவும் கெட்ட செய்தியை நல்லதாகவும் சில ஊடகங்கள் மாற்றி கட்டமைக்கும். எனவே செய்தி வேறு கருத்து வேறு என்பதை மாணவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யும் பொய்யான பரப்புரைகளை நம்பாமல் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி செய்துவிட்டால் அது ஒன்றே போதும், நல்ல தலைவர்கள் நமக்கு கிடைப்பார்கள். அது மட்டுமில்லாமல் திமுகவையும் Stalin அவர்களையும் விமர்சிக்கும் வகையில் தமிழகத்திற்கு இப்போது தேவை நல்ல தலைவர்கள்தான். அரசியல் ரீதியாக மட்டுமில்லாமல் துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தேவை. நல்ல படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். நீங்கள் படிக்கும் போதே மறைமுகமாக அரசியலில் ஈடுபடுங்கள் என்று நடிகர் Vijay மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். இந்த நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் ஆளும் கட்சியாக திமுக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள் என்று Vijay பேசியிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படியென்றால் Stalin நல்ல தலைவர் இல்லையா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. இதனால் கோபமடைந்த திமுகவின் முக்கிய புள்ளிகள் Vijay இன் விருது விழாவிற்கு சென்று வேண்டுமென்றே Stalin மீதும் திமுக மீதும் குற்றம் சுமத்துகிறீர்கள் என்று உங்களுக்குத்தான் அது வீண் விபரீதம் என்று Vijay ரசிகர்களுக்கும் Vijay க்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதன் பேரிலேயே நடிகர் Vijay அவர்கள் விருது விழாவை பாதியோடு ரத்து செய்து கிளம்பியதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் Vijay ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.